இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக.
பகுதியில தாய், மகன், பேரன் மூன்று பேர் வெட்டி எரித்து கொலை செய்யப்பட்ட வழக்குல தற்பொழுது புதிய தகவலாக இந்த வழக்குல அந்த கொலை சம்பவம் நடைபெற்ற வீட்டிலிருந்து ஒரு மூன்று வீடு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு இருபத்தி மூன்று வயது நபர் அந்த சம்பவத்திலிருந்து ஊரில் இல்லாத காரணத்தினால அவர் சென்னை சென்றுள்ள நிலையில் இதனைத் தொடர்ந்து இந்த தனிப்படையினர் அவரை தேடி சென்னைக்கு விரைந்துள்ளனர். கடலூர் மாவட்டம் காராமணிக்குப்பம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல, அதாவது ராஜாராம் நகர் பகுதியில தாய், மகன், பேரன் மூன்று பேர் வந்து கடந்த ஞாயிறன்று இரவு நள்ளிரவு நள்ளிரவு வெட்டி கொலை செய்யப்பட்டு பின்பு எரி எரிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்திய அடுத்து இன்று வரை இந்த வழக்குல தனிப்படை உட்பட கிட்டத்தட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் இந்த வழக்குல விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் இந்த ஒரு வழக்குல எந்த ஒரு முடிவும் கிடைக்காமல் போலீசார் தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த விசாரணையில பல்வேறு இடங்களிலும் தடவியல் நிபுணர்கள், மோப்பநாய் கூப்பிற்கொண்டும் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் விசாரணை நடத்தப்பட்டதை அடுத்து நேற்று முதல் அருகில் இருக்கக்கூடிய, அதாவது நேற்று வந்து தடவியல் நிபுணர்கள் மீண்டும் அந்த பகுதியில சோதனை செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய நான்கு நபர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று அவர்களிடம் நேற்று முதல் தற்போது வரை தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விசாரணை தொடர்ந்து சென்று கொண்டிருக்கும் நிலையில முக்கிய தகவலாக தற்பொழுது இந்த கொலை சம்பவத்துல மற்றவருக்கும் தொடர்பு இருக்கும் என்ற ஒரு ஒரு கோணத்துல அதே பகுதியை சார்ந்த ஒரு நபரை தேடி தனிப்படையினர் தற்பொழுது சென்னை விரைந்துள்ளனர். இதன் பின்பு அவர் வந்த பின்பு அவரிடம் போலீசார் நடத்தும் விசாரணைக்கு பின்பு இதில் கொலை வழக்கில் ஏதாவது முன்னேற்றம் கிடைக்கலாம் என்பது குறித்தும் போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி விவேக்.